அவரை எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. மிரட்டி பார்த்தாங்க, என்ன பண்ண முடிஞ்சது அவரை? ஏன்னா Karur ல அவர் ஒரு முடிச்சூடா மன்னர். ஒன்று அமலாக்கத்துறையை வச்சு என்னென்னமோ பண்ணியே எப்படி வர்றாரு பார்த்தியான்னு ஒரு சேலஞ்சு. ஏன்னா இன்னைக்கு மோ மோடி அமித்ஷா கீழே விழுந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பிரம்மாண்டமான மேடை, அலங்காரம் பயங்கரமா இருக்கு. இவ்வளவு பிரம்மாண்டமாக ஒரு முப்பெரும் விழா தேவைதானே? இவ்வளவு பிரம்மாண்டமா பண்ண
இன்னைக்கு காலம் அந்த மாதிரி இருக்குதுங்க. நேற்று கட்சி ஆரம்பிச்ச இன்னைக்கு வந்து லட்சம் பேரை கூப்பிட்டு வந்து பெரிய ஸ்டண்டெல்லாம் அடிக்கிறான்ற காலம் வந்துருச்சு. என்ன பண்ண முடியும்? முத மாதிரி சாதாரண ஆட்கள் குப்பனோ சுப்பனோ வரல. இப்போ ஒரு படத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி வாங்குற ஆட்கள்லாம் வர்றாங்க, கோடீஸ்வரர்கள் வர்றாங்க. இன்னைக்கு மறுபடியும் அரசியல் கோடீஸ்வரர்கிட்ட போயிடுச்சு. திராவிட இயக்கங்களும் எம்ஜிஆர்லாம் வந்து அடித்தட்டு மக்கள்கிட்ட கொண்டு போன ஒரு அரசியல் இன்னைக்கு மறுபடியும் இப்போ கோடீஸ்வரர்கிட்ட போயிடுச்சு.
திமுகவுக்கு திரு senthil balaji அவசியமா இல்ல திரு செந்தில் பாலாஜிக்கு திமுக அவசியமா?
தொண்டர்கள் ஒரு கட்சிக்கு அவசியமான்னு கேட்குறீங்க. நல்லா உழைக்கிற தொண்டர், வெற்றி வாய்ப்பை கொண்டு வருகிற தொண்டர் யாரா இருந்தாலும் கட்சி ஏற்று.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவருமான திரு காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, திமுகவுடைய முப்பெரும் விழா மிகப்பெரிய லெவல பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது Karur ல. Karur ஐ திமுக தேர்வு செய்வதற்கான காரணம் என்னவா இருக்கும் நினைக்கிறேன்? உள்ளபடி
அது வந்து senthil balaji ஒருவேளை ஏற்பாடு பண்றாரு.
அவருடைய வேறு அவருடைய ஏற்பாடு தலைமை
அப்போ அவருடைய அவருடைய தொகுதின்னு சொல்லி அவர் பண்ணுவார். ஏன்னா Karur ல அவர் ஒரு முடிச்சூடா மன்னர்.
திரு senthil balaji அவர்கள். இந்த இந்த சிறைக்கு பிறகும் கூடவா? சிறையெல்லாம் போயிட்டு வந்த பிறகும் கூட
அவரை எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. மிரட்டி பார்த்தாங்க, என்ன பண்ண முடிஞ்சது? அவரை பதவி விட்டு நீக்கினாங்க. அவர் எப்பவும் போல தான் இருக்காரு. பாஜக இதெல்லாம் என்னென்னவோ பண்ணி தானே ஒன்றும் நடக்க முடியாமல் தடுமாறிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க.
முப்பெரும் விழா மூலமாக திரு senthil balaji அவர்களுடைய ஒரு பெரிய ஆளுமை இருக்கின்றத திமுக முன்னிறுத்துறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம்
ஆமாம், அந்த ஆளுமையை காட்ட போகிறாங்க. ஒன்று அமலாக்கத்துறையை வச்சு என்னென்னவோ பண்ணியே எப்படி வர்றாரு பார்த்தியான்னு ஒரு சேலஞ்சு. ஏன்னா இன்னைக்கு மோ மோடி அமித்ஷா கீழே விழுந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா?
சந்தேகமே வேண்டியது சந்தேகம்.
இதுல அது எப்படி அது எப்படி என்ன வாய்ப்பு?
இன்னைக்கு மக்களை பார்க்குற பார்க்குறாங்களே, ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறாங்க.
சரி, இவன் நல்லது தானே,
இத்தனை நாள் பத்து வருஷமா பேசலையே, மக்களை பற்றி பேசவே இல்லையே. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஒழிப்பேன், முஸ்லீம்களை ஒழிப்பேன், இவனை ஒழிப்பேன், அவனை ஒழிப்பேன், நான் மட்டுமே இருப்பேன் தானே பாஜக பேச.
அதுவும் வேணும் இல்லையா? ஒரு நாட்டுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் இல்லையா?
அப்பா
தேசம் அமைதியா இருக்கணும் இல்லையா?
நாட்டுடைய இந்த நாட்டுடைய பாதுகாப்பு இப்போ என்னாச்சு? மணிப்பூர் என்னாச்சு? அருணாச்சல் பிரதேஷ் என்னாச்சு?
ம்
உன் பாதுகாப்பு தானே இருந்தது. பகல்காம் தாக்குதல் என்னாச்சு, எப்படி வந்தது? நூறு கிலோமீட்டர் ஜாலியாக உள்ளே வந்துட்டு பிக்னிக் போகிற மாதிரி வந்து புளிய புளிசாதம் கிளிச்சாதம் கட்டு சோறு கட்டிக்கிட்டு வந்து தீவிரவாதி கொண்டு விட்டு திருப்பி வந்து பிரியாணி சாப்பிட்டு போயிட்டான். இன்னைக்கு ஒன்றும் பிடிக்கல.
ஆனா நம்ம கடுமையான தாக்குதல் நடத்தணும்.
ஏன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
தீவிரவாதி முகாமெல்லாம் இலக்கு வைத்து தகர்க்கப்பட்டது.
பாகிஸ்தான் வந்து சொல்லவே இல்லை. நான் நான் தான் சொன்னேன், அடிச்சா அடி என்ன ஆச்சு தெரியுமா, தாளா பிடிச்சிக்கிடும்.
பாதிக்கப்பட்டவங்க ஒத்துக்காம இருக்கு.
அவன் பாட்டுக்கு ஜாலியாக காஃபி சாப்பிட்டுக்கிட்டு டீ குடிச்சிட்டு போயிட்டு இருக்கான். பாகிஸ்தான்லேருந்து ரியாக்ஷனை காணுது. ஐம்பது இடங்களில் தீவிரவாத முகாம்களை அழித்தேன்னு சொல்லிட்டு இருக்காரு. பாகிஸ்தான் அதை பற்றி கவலைப்பட்ட மாதிரி தெரியல. அப்படி ஆயிருந்தா சும்மா இருந்திருப்பாங்களா அவங்க? கதை விட்டார். ஆனால் அவன் என்ன, பாகிஸ்தான் என்ன சொல்லிச்சு, ஒரு ரஃபேல் விமானம் ஆறு விமானத்தை உடச்சி கீழே போட்டிருக்கோன்னு காட்டுச்சு.
ஆமா, அவங்க அதிகாரப்பூர்வமா வெளியிடுறாங்க.
பதிலே இல்லையே, வாயை திறக்க முடியலையே. உங்களுடைய இராணுவ தளபதி என்ன பண்ணாரு, சிங்கப்பூரில் போய் சொல்கிறாரு, ரஃபேல் விமானங்களும் அது போக இன்னும் ஒரு பத்து விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டதில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் நமக்கு இழப்பு ஏற்பட்டதுன்னு சிங்கப்பூரில் போய் சொல்கிறாரு.
இழப்புன்னு இங்க சொல்லல.
இங்கே சொல்லலை. ஐம்பத்தி ஆறு இடங்கள்ல ட்ரோனை வச்சு அடித்தோன்னு சொல்லியிருந்தாங்க பாகிஸ்தான் எவ்வளோ பதவி இருப்பான்.
ம் ம் ம்
அங்கிறது ஒரு ரியாக்ஷன் இல்லையா, அவங்க பாட்டுக்கு எப்பவும் போல இருக்கான். அப்பா இப்படி ஒரு தாக்குதல் நடந்ததா அவங்க பேசவே இல்லையே. நீ தான் ஒவ்வொரு ஊருக்கா பத்து கமிட்டியை போட்டு அந்த தாக்குதலுக்கு நீ எந்த தாக்குதலுக்குன்னு இல்லாத பல்வேறு விஷயங்கள் இதில் பண்ண. ஏன்னா நீ மாட்டிக்கிட்ட, நல்லா மாட்டிக்கிட்ட, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பேக் ஃபயர் ஆகுது. பாப்பா ஒரு கமிட்டியை போட்ட, நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சு ஒரு கமிட்டியை போட்டேன், பல நாடுகளுக்கு அனுப்பிச்சேன்.
ஆமா, உலகம் முழுவதும்.
போன இடத்துல இருந்து ஏதாவது ஒரு நாடு இந்தியாவுக்கு ஆதரவாக பேசிச்சா?
ம் ம் ம்
ஆ, மாறா சைனாவும் இன்னொரு நாடும் பாகிஸ்தானுக்கு ஆதரவு வந்துச்சு.
இதுக்கப்புறம் தான், இது பண்ண பிறகுதான்
ஆமா, இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் அவங்க ஆதரவுன்னு சொல்றாங்க. அஜர்பைஜானுங்கிற ஒரு நாடுங்க, இந்தியா ஒரு தீவிரவாத நாடு, எங்களுடைய ஆதரவு பாகிஸ்தானுக்கு அப்படின்னு போன வாரம் சொல்றாங்க.
அப்படின்றாங்க.
ஆக சுத்தமா அடி, பயங்கர அடி.
இதை தாண்டி திரு செந்தில் பாலாஜியுடைய செல்வாக்கு உயர்த்துகிற முயற்சியில் திமுக ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா? என்ன பலனை எதிர்பார்க்கலாம்?
இல்லைங்க, செந்தில் பாலாஜியை வந்து குறி வச்சு அடிச்சாங்க. எப்படி போனாங்க இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள்? செவிரேறு குதிச்சு திருட மாதிரி போனாங்க.
போகக்கூடாதான்.
ஆமா, எப்படி போகலாம்? அதிகாரிங்க நேரா போய் காட்ட வேண்டித்தானே வந்திருக்கேன்னு.
ஓ ம் ம்
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரெய்டுக்கு எப்படி போவாங்க? போவாங்க we are from
அப்படின்னு சொல்லுவாங்க.
enforcement E D department அப்படின்னு சொல்லி இதை காட்டினாக்கா போலீஸ் பாதுகாப்பு, போலீஸோடு தான் போகணும்.
சரி. ம்
போலீஸை போலீஸ் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, அவங்களோட தான் போவாங்க. திறந்து விடுன்னுவாங்க. அப்புறம் போடுற ரூல்ஸ் எல்லாம் பேசி தான் அவனுக்கு காஃபி டீ கூட அவங்க சொல்லாமல் குடிக்க முடியாது ரெய்டு நடக்குது.
ஓ ம்
அப்படி அப்படி இரு அவ்வளோலாம் இருக்குது.
ம்
ஏன் அதெல்லாம் செய்யாமல் போலீஸ்கிட்ட கூட சொல்லாமல் செவரேறி ஏன் குதிச்சாரு இவங்க? அதனால தான் அவர் அடிச்சு விட்டார்.
இப்போ இது இதுக்கெல்லாம் இதை முதல்ல இதெல்லாம் நடந்துருக்குது. இந்திரா காந்தி இருக்கும்போது இதே வேலை செஞ்சாங்க.
ம்.
ஃபருக் அப்துல்லா காஷ்மீர் சீஃப் மினிஸ்டர், இந்திரா காந்திக்கு அவர் ஒன்றும் பணியவே இல்லை.
காஷ்மீர்ல வீட்டு சிறை. சரி.
இடி அமிச்சாங்க. போ இடி உள்ள போய் நிற்கிது. திருட முந்துட்டான்ட்டார். ஒதச்ச ஒத்த அடிச்ச அடி என்போர்ஸ் இடி ஆஃபீஸர்ஸு நிஜமாவே கால் எலும்பெல்லாம் முறிஞ்சு எலும்பு முறிஞ்சிருச்சு அடிச்ச அடியில்.
ஓ.
ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு வந்து ஒவ்வொருத்தரும் ஏர் ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு வந்து டெல்லியில் போட்டாங்க. அதுக்கப்புறம் காஷ்மீரில் ரைடுன்னா அந்த ஆஃபீஸரெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க, உயிர் பொழைச்சா போதும்.
ம் ம்
அதே மாதிரி நம்ம ஊரில் ஒன்று நடந்தது.
ம்.
இதை சொன்னது பாக்யராஜ்,
ஓ. ம்.
நடிகர் பாக்யராஜ்.
ம்.
எம் ஆர் ராதா வீட்டில் ரைடுக்கு வர்றாங்க.
சரி.
எம் ஆர் ராதா வெளியில் வந்து என் வீட்டை திருட மூத்துட்டான்ட்டார்.
ஓ. ம்.
ஊர் ஜனங்க கூடி ஓச்சு விட்டாங்க.
ம் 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 ம்.
ரஜினி வீட்டில் ரைடுக்கு வந்தாங்க.
ம்.
ரஜினி வெளியூரில் இருந்தார். இந்த மாதிரி ரைடு நடக்குது தகவல் வந்தோடனே அவர் வரவே இல்லை, அங்கேயே இருந்துட்டார்.
இமயமலையில. ம்.
வீட்டை திறக்கிறதுக்கு வழி இல்லை, உடச்சிக்கிட்டு தான் போகணும். அது உடச்சாக வந்து ஒவ்வொரு த ரகலை நடக்குன்னு பேசாமல் போயிட்டாங்க. மூணு நாள் வெயிட் பண்ணாங்க. ஒன்றும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இது மாதிரி ரஜினியை தண்ணி காட்டிட்டார். அதனால் இந்த இதெல்லாம் நடந்துருக்குது. அதனால் இப்போ
senthil balaji
senthil balaji வீட்டில் ஒரு வருஷம் போட்டாங்க கேஸு.
ஆ
எத்தனை முறை ஜாமீனை ரத்து பண்ணாங்க. காரண காரியம் இல்லாமல் ஜாமீனை ரத்து பண்ணாங்க. ஜாமீனை கேட்க விடாம பண்ணாங்க. கேஸை தள்ளி போட்டுக்கிட்டே வந்தாங்க. அவ்வளோ படி எடுத்தாங்க. பைபாஸ் சர்ஜரி கூட அவர் வந்து அளவு அனு அனுமதிக்கல.
அனுமதிக்கப்படலை. ஆமா, நாடகம்லாம் நடத்துறதா சொன்னாங்க.
அந்த அளவுக்கு நான் அது ஒரு நாடகம். அது அந்த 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 ஒரு கூட்டம் இருப்பாங்க, சங்கி பசங்க, பேல்பூரி விற்கிற பசங்க. இந்த பசங்க அவனை நாடகம் நடித்தான், அவன் நடித்தான், இவன் நடித்தான்.
நாடகம்
சரிடா, மூ வயிற்றுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? வயிறு வயெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஆளு என்ன பண்ணுறது?
இல்ல, திமுகவை வீழ்த்துற யுக்தியை வந்து புரிஞ்சிக்க முடியுது.
ஆக
ஒரு அரசியல் கட்சியாக bjp அது பண்ணணும். செலக்டிவா senthil balaji அடிச்சு வீழ்த்துவது திமுகவோட பலவீனமாக மாறுமா? அப்படி காட்ட முடியும்.
இல்லை, அதாவது அவர் ப்ரூவ் பண்ணிட்டாருங்க. அரசியல் அதுதான் முக்கியம். நான் ஒரு கட்சியில் இருக்கலாம், எனக்கு முக்கியத்துவம் எப்போ கிடைக்கும்னாக்கா என்னால் என் கட்சிக்கு பெரிய லாபம் இருக்குதுன்னா தான் எனக்கு நான் இது மரியாதை.
சரி, லாபம்ன்றது வாக்க சொல்றீங்க.
அவா அவன் ஜெயிக்க வைக்கிறது தான் அரசியல். வேற என்ன? தேர்தலில் நிற்கிறதும் தேர்தலில் வெற்றி பெறது தான் அங்கே அரசியல்.
ம். எத்தனை கோடி செலவு பண்ணாலும்.
எத்தனை இப்போ வீரமணி ஐயா இருக்கார், அவர் தேர்தலில் நிற்கல, சமூக நீதியோடு நிற்கிறார்.
ம் ம் ம்
அதை நம்பிக்கிட்டு நிறைய பேர் வரமாட்டாங்க. இன்னைக்கு அதுக்கெல்லாம் தயாராக இல்லை. அன்னைக்கு இருந்த சேவை மனப்பான்மை வேற.
ம் ம்
அன்னைக்கு பிள்ளையார உடன் பெரியா பெரியார் சொன்னபோது ரோடு ரோடாக நின்று உடைச்சாங்க.
ம் ம்
பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருந்த நான் உடைச்சேன் ஒரு பிள்ளையார்.
சரி, பெரிய தப்பு இல்லையா?
என்ன தப்பு?
அண்ணா அது உடைக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டார்.
அண்ணா ஒன்று அப்பா அண்ணாவெல்லாம் அதில் தலையிட்டுக்கல, அண்ணாவெல்லாம் அதில் தலையிட்டுக்கல. அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தின்னு போட்டு போட்டு உடைக்கிறீங்களே, ஏறி மிதிக்கிறீங்களா, அது பரவாயில்லையா? நான் அதை தான் வீரமணியை கிட்ட சொன்னேன். விநாயகர் சதுர்த்தி கடைசி நாள் உங்கள் ஆற்றுல போடும்போது அந்த நிகழ்ச்சியை திராவிடர்களை முன்னின்று நடத்தணும்.
நடத்தணும்,
ஆமாம், நாம் உடைக்கணும்னு நினச்சது அவனே செய்கிறான். நாம் அதுக்கு ஹெல்ப் பண்ணி தொண்டர்களை வச்சு நாமளும் சேர்ந்து உடைக்கணும்.
பேருதவியா இருக்கும் இல்லையா?
ஆமாம், நாமளும் நாமளும் நம்ம கொள்கையை அவன் ஏற்றுக்கிட்டு உடைக்கிறாங்க, அதுக்கு நம்ம உதவியாக இல்லை இருக்கணும் அப்படின்னு.
சரி அப்படின்னீங்க.
அதுக்கப்புறம் என்னுடைய பார்வை இன்னொன்று இருக்குதா? பார்வைன்னா அதுதான் உண்மை. விநாயகருங்கிறதே வந்து இந்து க இந்து மதத்துக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லாத கடவுள். அது தெரியுமா உங்களுக்கு?
ம் ம் ம்
பன்னிரு திருமுறைகளில் விநாயகர் கிடையாது.
கிடையாது. ஓ, சங்க இலக்கியங்களும் கிடையாது
ச சங்க இலக்கியத்தில் அந்த உருவமே கிடையாது.
கிடையாது.
என்னன்னா பௌத்தர்களுடைய புண்ணிய இதா சின்னமா புனித சின்னமாக கருதப்படுகின்ற ஐராவதம்ங்கிற யானை தான் விநாயகர்.
ஓ,
அதனால தான் அரச மரத்தடியில் இருக்குது. அரச மரத்த மரங்கிறது வந்து போதி மரம்.
ம் புத்தர்
போதி மரத்தடியில் இருக்கிற பௌத்த மத சின்னம் தான். அதை வந்து இவங்களால் ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கு ஒரு பட்டையை திட்டினாலும் நாமத்தை போட்டானுங்க, தான் கடவுள்னு சொல்லிவிட்டானுங்க. விநாயகர் வழிபாடு எந்த பக்தி இலக்கியத்தில் கிடையவே கிடையாது. பெரிய புராணத்திலையும் கிடையாது, இதுலேயும் கிடையாது, பன்னிரு வைணவத்தில் சுத்தமாக கிடையாது.
சைவத்திலும் கிடையாது, வைணவத்திலும் கிடையாது, சுத்தம் கிடையாது.
இது எதுலையுமே இல்லாத ஒரு கடவுள். இவன் எடுத்துட்டு கும்பிடுறான். இதோ மூணு நாள் சுத்த கும்பிட்டு அவனுக்கு ஒரு அசிங்கம் ஆயிடுது. நம்மளை ஒழிக்கணும்னு வந்த பௌத்த மதத்துக்கு சின்னமான ஒரு ஐராவத்தை கும்பு கும்பிட்டோமேங்கிறத அவமானம் தாங்காம தான் அந்த பிள்ளையாரை தூக்கிட்டு போய் உடைச்சு அடிச்சு கோவத்தை காட்டிக்கிறது. அதுக்கு தான் அந்த மூணாவது நாள் உடைக்கிறது.
இப்ப
அதனால தான் நான் சொன்னேன், இந்த விழாவை நாம நடத்தணும்.
பிரம்மாண்டமான மேடை, அலங்காரம் பயங்கரமா இருக்கு. எல்லோருக்கும் வந்து உடையெல்லாம் கொடுக்குறாங்க. முப்பெரும் விழாக்கு இந்த ஆடை வரணும் அப்படின்ற அளவுக்கு சின்னம் பொறித்தெல்லாம் வந்திருக்கு. இவ்வளவு பிரம்மாண்டமாக ஒரு முப்பெரும் விழா தேவைதானா? இவ்வளவு பிரம்மாண்டமா பண்ணணுமா?
இன்னைக்கு காலம் அந்த மாதிரி இருக்குதுங்க. நேற்று கட்சி ஆரம்பிச்சவன் இன்னைக்கு வந்து லட்சம் பேரை கூப்பிட்டு வந்து பெரிய ஸ்டண்டெல்லாம் அடிக்கிறான்ற காலம் வந்துருச்சு. என்ன பண்ண முடியும்?
யார சொல்றீங்க சார் நீங்க?
யாரோ இருக்கட்டுங்க, கோடீஸ்வரர்கள் மீண்டும் யார் வந்தா என்ன, கோடீஸ்வரர்கள் வர்றாங்க.
என் மனசுல ஒருத்தர் வராரு, அதான் கேட்டேன். சரி,
முத மாதிரி சாதாரண ஆட்கள் குப்பனோ சுப்பனோ வரல. இப்போ ஒரு படத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி வாங்குற ஆட்கள்லாம் வர்றாங்க, கோடீஸ்வரர்கள் வர்றாங்க.
ம் ம்
இன்னைக்கு மறுபடியும் அரசியல் கோடீஸ்வரர்கிட்ட போயிடுச்சு.
சரி சரி ம் ம்
திராவிட இயக்கங்களும் எம்ஜிஆர்லாம் வந்து அடித்தட்டு மக்கள்கிட்ட கொண்டு போன ஒரு அரசியல் இன்னைக்கு மறுபடியும் இப்போ கோடீஸ்வரர்கிட்ட போயிடுச்சு. இன்னைக்கு நீங்களும் நானும் எம்எல்ஏ இந்த சட்டமன்றத்திலாம் நிற்கிறத நினச்சி கூட பார்க்க.
அது திரு செந்தில் பாலாஜிக்கும் பொருந்தும், அவரும் செல்வந்தர் இல்லையா?
ஆ அதைத்தான் சொல்கிறேன். அதனால தான் அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம்.
அதான்
திமுக திரு senthilbalaji மட்டும் நம்புகிறதுன்னு பார்க்கலாம்.
அந்த தொகுதியில் அவரை அடிச்சுக்க முடியாதுங்க, நிரூபிச்சிருக்காருங்க, நிரூபிச்சிருக்காருங்க. அதே மாதிரி தான் திருச்சியை பொறுத்தவரையிலும் கே என் நேருவை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
kn nehru.
அன்பில் மகேஷ் இருக்கார், அன்பில் மகேஷ் ஒரு பக்கத்தில் இருக்கார், அடுத்ததாக தான் இருக்கார்.
ஆம்.
அதே மாதிரி திருவண்ணாமலையிலேருந்து ஏவா வேலு ஒன்றும் பண்ண முடியாது.
ஏவா வேலு.
நீங்கள் ஈரோட்டில் முத்துசாமி கிட்ட நெருங்க முடியாது.
ஓ,
நீங்கள் எல்லாம் சக்தி வாய்ந்த மனிதர்கள் கிடையாது. அவங்களெல்லாம் நான் அந்த காலத்திலிருந்து பார்த்தவங்க, ஆதி காலத்திலிருந்து பார்த்தேன். kn nehru எனக்கு பழக்கம் கிடையாது, senthil balaji தெரியாது. ஏவா வேலுவெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், முத்துசாமிலாம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
இந்த முப்பெரும் விழா அப்படின்ற அந்த கலாச்சாரம் எதை குறிக்கும்? முப்பெரும்.
முப்பெரும் விழாங்கிறது அந்த காலத்திலிருந்து நடக்குது.
சரி,
தமிழுக்காக நடத்துகிறோம்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணி அதில் கட்சிக்காக திராவிடத்துக்காக பாடுபட்டவங்களுக்கெல்லாம் விருதெல்லாம் வழங்கி பாராட்டெல்லாம் தெரிவிக்கிறது அது ரொம்ப வருஷமாக நடக்குது.
இந்த திமுகவோட முப்பெரும் விழான்றது யாருடைய யார் யாருடையது வரும்?
இது அண்ணாவே ஆரம்பிச்சது, அண்ணாவே ஆரம்பிச்சது, அப்பவே ஆரம்பிச்சது.
அண்ணாவே.
அந்த அந்த விழாவில் வந்து கழகத்துக்காகவும் அந்த திராவிட இயக்கத்துக்காகவும் பாடுபட்டவங்களுக்கு மரியாதையெல்லாம் பண்ணி அதை அந்த அந்த காலத்தில் இருந்தவங்களாம் நான் தான் சொன்னேன், எல்லாம் சோத்துக்கு லாட்ரி தான்.
சரி.
திமுக எப்படிப்பட்ட ஒரு கட்சின்னா
ம்.
கார்பரேஷன் எலெக்ஷனில் ஜெயிச்சு விட்டாங்க ஃபர்ஸ்ட் டைம்.
சரி.
சென்னை கார்பரேஷனை பிடிச்சிட்டாங்க.
சரி.
பிடிச்சிட்டா ஆப்போ அரசுங்கிறவரை மேயராக போட்டாங்க, சிவசங்கரங்கிறவரை துணை மேயராக போட்டாங்க.
சரி. சரி.
மேயருக்கு கார் இருக்குது, டெலிஃபோன் இருக்குது.
ம்.
துணை மேயருக்கு கார் இருக்குது, டெலிஃபோன் இருக்குது. எங்கே கொண்டு போய் நிறுத்துறது? ரெண்டு பேர்த்துக்கும் வீடு இல்லை. காருக்கு வாங்க ஒரு குடிசையை போட்டு காருக்கு கொடுத்து அந்த குடிசையில போனை வச்சாங்க. அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்து மேயராக இருந்தவங்க Tara Cherian, one of the richest lady. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பெரிய இஎன்டி சர்ஜன், பெரிய நர்சிங்கம் வச்சிருக்கவர். எப்படி வருவாங்க தெரியுமா? சினிமா நடிகையெல்லாம் பிச்சை வாங்கலாம், அவ்வளோ அழகாக இருப்பாங்க. லிப்ஸ்டிக் எல்லாம் தடவிக்கிட்டு ஸோ அப்படியே வந்தாங்கன்னா ஜிக்கு ஜிக்கு ஜிக்குன்னு எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும், சவ சவ சவான்னு வருவாங்க, கிட்ட போக முடியாது. அது மாதிரி இருந்த மேயர் காலம்.
ஓ.
அதில் ஆப்போ அரசு வந்து நிற்கிறார்.
ம்.
சிவசங்கர் வந்து ரெண்டு பேத்துக்கும் வீடு இல்லை. சிவசங்கர் இன்றைக்கும் மறக்க மாட்டேன். எங்களுடைய ப்ரெஸ்ஸப்போ வந்து மவுண்ட் ரோட்டில் இருந்தது.
சரியா.
அந்த அந்த டைமில் எங்கள் அண்ணன்லாம் வந்து அப்போ அப்போ தான் திமுகவில் சேர்ந்து
சரி.
பெருசாக வேலை செஞ்சதில் அவங்கெல்லாம் அந்த மைனர் மோசஸ் இது மாதிரி பல பேர்லாம் எங்கள் அண்ணனுடைய எங்கள் அண்ணன் கூட சுற்றிக்கிட்டு இருந்தோம்.
சரி. ம். சரி.
அது அப்போ வந்து அந்த ப்ரெஸ்ஸில் வந்து சிவசங்கர் வந்து உக்காடுறாரு. நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஃபோனு கொண்டுட்டாங்க, எங்கே வைக்கிறது ஒன்றும் தெரியல. அண்ணங்கிட்ட தான் ஏதாவது ஹெல்ப் பண்ண கேட்கலாம். அப்புறம் உங்களுக்கு கார்பரேஷன்லேயே சொல்லி அவங்களே ஏற்பாடு பண்ணுவாங்க. இன்னும் மேயராகி கூட இது கூட தெரியல. ஓ இதெல்லாம் அவங்க கொடுப்பாங்களாங்க, அது கூட தெரியாத ஆட்களாக இருந்தாங்க.
ஓ.
அதுதான் திமுக.
ம். ம்.
அன்னைக்கு அப்படி இருந்த திமுக இன்னைக்கு அதெல்லாம் வச்சுட்டு பேசுறது அர்த்தம் இல்லை. இன்னைக்கு வந்து அரசியல் வந்து கோடீஸ்வரர் கையில் மறுபடியும் போயிடுச்சு.
முழுமையாக திரு செந்தில் பாலாஜியுடைய கழுத்திலிருந்து கத்தி எடுத்துட்டாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா? ஒன்றிய அரசு
அப்படி இல்லை, அந்த கத்தியை வந்து இவர் எதுக்குறார், கேடயத்தை வச்சுட்டு இருக்கார். அவங்கள கத்தியை போட்டு வெட்டணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கத்தி தான் உடஞ்சிக்கிட்டு இருக்கு. அவருக்கு மக்கள் ஆதரவுங்கிற ஒரு கேடயம் பயங்கரம்.
முதலமைச்சர் குடும்பத்தோட ரொம்ப நெருக்கமா இருக்காங்க அப்படின்றாங்க.
ப்ரூவ் பண்ணிட்டாங்க யாருமே தலைவர்கிட்ட நெருக்கமாக போக முடியுங்க.
ஓ, தான் யாருன்றத தெரிவிச்சிட்டேன்.
நீங்க சக்தி வாய்ந்தவர்னு சொன்னாக்கா கண்டிப்பா தலைவர் மரியாதை கொடுக்கத்தான் செய்வாங்க. தன்னையே மிஞ்சுவார்னு நினைச்சாதான் பயப்படுவாங்களே ஒழிய, தனக்கு கீழே இருந்து உங்களுக்கு தொண்டு செய்கிறேன்னு சொன்னாக்கா அவங்க பேச மாட்டாங்க.
திமுகவுக்கு திரு செந்தில் பாலாஜி அவசியமா இல்ல திரு செந்தில் பாலாஜிக்கு திமுக அவசியமா?
தொண்டர்கள் ஒரு கட்சிக்கு அவசியமான்னு கேட்குறீங்க, அவ்வளோதான்.
ஓ ஓ
நல்லா உழைக்கிற தொண்டர், வெற்றி வாய்ப்பை கொண்டு வருகிற தொண்டர் யாராக இருந்தாலும் கட்சி ஏற்றுக்கத்தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அது சாத்தியம், இப்ப அது சாத்தியமா?
புரியல.
அதிருப்தி இல்லாம இருக்குமா திரு செந்தில் பாலாஜி மேல?
யார் மேலே அதிருப்தி இருக்கத்தாங்க செய்யும்.
ஆ
அதுல அதிருப்தி இல்லைன்னாக்கா அந்த கட்சி இல்லைன்னு அர்த்தம்.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கு.
ஆமா, என் தலைமைக்கு வந்து ஒரு எதிர்ப்பும் இல்லை, எல்லாம் பார்த்து ஓகேன்னு சொன்னானாக்கா என்ன அர்த்தம்னா இந்த கட்சியில எவனும் இல்லைன்னு அர்த்தம்.
ம் ம்
எப்போ ஆளை விடு என்ன போட்டுறாதேன்னு சொல்லிட்டு ஓடுறான்னு அர்த்தம்.
ம் சரி சரி சரி.
அதான் அதான் அர்த்தம் அதுக்கு.
ம் ம் ம்
இப்போ இந்த பெரிய பெரிய இன்ஜினியரிங் காலேஜ் வச்சுருக்கவங்கெல்லாம் க கட்சி நடத்துகிறாங்களா, அவங்களுக்கு யாரும் அந்த தலைமை பதவி ஏதோ ஏதோ தகராறு இருந்தா பார்த்தீங்களா, அவங்களும் தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஏன்னா அவங்க அது பொழப்புக்காக நடத்துகிறாங்க, அங்கே யாரும் வரமாட்டாங்க. அந்த கா ஒரு கட்சியில் ஒரு உள்ள உள்கட்சி மோதல் அப்படின்னாவே கட்சி நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஆரோக்கியமா இருக்குங்க.
ஆமாம், அந்த கட்சியில் இடம் வாங்கணுங்கிறதுக்காக அவங்க மக்கள் துடிக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுதான் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அடையாளம். உட்கட்சி மோதல் இல்லைன்னாவே நீங்கள் கட்சி செத்து போச்சுன்னு அர்த்தம்.
திரு செந்தில் பாலாஜியுடைய ஆளுமையை இந்த தேர்தலில் எப்படி எதிர்பார்க்கலாம்? நீங்க திமுக எப்படி பயன்படுத்தும்?
இதுவரையிலும் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார். அந்த நம்பிக்கையில தான் பாசிட்டிவ் ரெக்கார்டை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். பழைய ரெக்கார்டை அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார்.
ம்.
அதே தான் ஏவா வேலு, அதே தான் kn nehru, அதே தான் முத்துசாமி, K K S S R Ramachandran.
ஆனா சவால் இருக்கும் இல்லையா? தேர்தலில் முழுமையா வேலை செய்ய விடுவாங்களா திரு செந்தில் பாலாஜி? ஆள அங்க ஒன்றிய அரசு.
அதே இது அது வரலும் முடியலங்கிறத. ஆனால் அவங்க வந்து சில ஏரியாக்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க
சரி,
பாஜக.
கொங்கு பகுதிகளில்
இதை தேர்தல் ஆணையத்தை நேர்மையை நிரூபிக்கிறதுக்காக சில இடங்களை வச்சுருந்தாங்க.
ஓ,
தேர்தல் ஆணையம் இந்த நேர்மையாக தான் நடக்குது, எலெக்ஷன் நேர்மையாக தான் நடக்குதுங்கிறத காட்டுறதுக்காக, ஆதாரம் கொடுக்கறதுக்காக சில இடங்கள் அப்படி வந்து தமிழ்நாடு ஒன்று, வெஸ்ட் பெங்கால் ஒன்று, கேரளா ஒன்று, இது மாதிரி சில இடங்கள்லாம் வச்சுருந்தாங்க.
நேர்மையாக தான் நடந்துட்டு இருக்கு. ம் ம் கேரளா. ம் ம்
ஏன்னா தேர்தலில் தெல்லுமுள்ளு நடந்ததுன்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப தமிழ்நாட்டில் அங்கே எப்படி ஜெயிச்சோம்?
ம் ம் ஒரே கேள்வி பதில்.
ஒரே கேள்வி. உடனே போ ஆ உங்களுக்கு ஜெயிச்சா மாத்திரம் இன்னைக்கு அப்போ அங்கே மாத்திரம் நேர்மை நடந்தது இந்த கேள்வி கேட்கறதுக்காக இந்த இந்த இடங்கள்லாம் வச்சிருப்பாங்க.
ஆமா, தர்க்க ரீதியா லாஜிக்கலா இருக்காங்க.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல்கள் எதுலேயுமே பாஜக ஜெயிக்காது.
ம்
தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுதான் உடனே கேட்பாங்க, அப்படி ஜெயிப்பதாக இருந்தால் இடைத்தேர்தல் நாங்கள் ஜெயித்திருக்க மாட்டோமா? அவ்வளோ மடையன் முன்னாடி நம்மெல்லாம், இவ அவ்வளோ புத்திசாலி. இன்னைக்கு அதெல்லாம் தான் போட்டு ராகுல் காந்தி பிச்சு ஓதறி தூக்கி தூக்கி எறிஞ்சு விட்டார். பார்லிமெண்ட்ல நீ உள்ள வர்ற ஓட் சோர்னு கத்துறாங்க.
ம் ம்
பழைய காலமாக இருந்தால் ஓம் பிர்லா விட்டுருப்பாரா?
ஆ ம் ம்
எத்தனை கேஸ் போட்டு ராகுல் காந்தியை வந்து ஜெயிலில் தள்ளி பதவியை பறித்து எல்லாம் பண்ணியிருப்பார்ல.
ம்
பேசாம இருந்தாலும் கருவாட்டு பறி கொடுத்த பாப்பாத்தி மாதிரி அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு.
ம்
ஓட் சோறுங்கிறாங்க. இவரு மோடியும் அமித்ஷாவும் தலையை குனிஞ்சிட்டு ஓடுறாங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ள சொல்றாங்க. நிர்மலா சீதாராமனை பார்த்தா you are a தீஃப்ங்கிறாரு
ம் ம் ம்
பார்லிமெண்ட்ல. ஓம் பிர்லா பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அவை குறிப்பிலிருந்து நீக்க கூட இல்லை அவர்.
ம்
அப்படியே காட்டுறாங்க டிவியில், you are a thief அப்படிங்கிறார்.
ரொம்ப கடுமையான வார்த்தை இல்லையா?
வார்த்தை திருடன், ப தமிழ்ல சொன்னா திருடன், ஓட்டு திருட்டு பய.
திருடன், அவ்வளவுதான். அயோக்கியன், திருடன், திருட்டு பையன் அப்படின்னு. ம் ம்
ஓ உலகம் பூரா போயிடுச்சுல்ல அந்த பேர்.
தமிழ்நாட்டிலையும் இப்ப சிறப்பு வாக்காளர் திருத்த முகாம் தொடங்க இருக்கையா, அடுத்து என்ன மாதிரி விளைவு எதிர்பார்க்கலாம்?
அது விளைவு வரலாம்.
வரலாம். ம்
ஆனா என்னன்னா உச்சநீதிமன்றம் பல கட்டளைகளை போட்டுடுச்சு. பீகார்லேயே அவங்களால பண்ண முடியல.
ஓ
பீகார்ல கொடுத்த அந்த ஸ்பெஷல் இதை வித்ட்ரா பண்ணிட்டாங்க, நடக்கலையே.
சரி சரி சோ ம் ம்
ஆதார் கார்டை காட்டினாதான்டா லிஸ்ட்ல கொண்டு வரணுன்ட்டாங்க.
சரி. ம்
ஆமா, தேர்தல் ஆணையம் முடிஞ்ச உடனே ஆதார் கார்டு வேணான்னுச்சு. ஏன்னா அதில் ஃப்ராடு பண்ண முடியாது, கஷ்டம். ஓட்டு போட வரும்போது நீ ஆதார் கார்டை காட்டி தான் ஆகணும்னு ரூல் கொண்டுட்டாங்க. திருட்டு ஓட்டு போட முடியாது, நீங்கள்
ம்
சிம் கார்டை எடுக்க முடியாது நீங்கள்.
ம் ம் ம்
அதெல்லாம் தான் அதெல்லாம் இதெல்லாம் வந்ததுனால தானே பத்து வருஷமா மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு பிரதம மந்திரி உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுகிறேன், ஜ ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறேன்றார். ஆக அவருக்கு நல்லா புரியுது, ஜிஎஸ்டி போட்டு மக்களை கொடுமைப்படுத்திருக்காங்கிறத ஒப்புதல் வாக்குவோம்.
சிறைக்கு சென்று வந்த பிறகும் திரு செந்தில் பாலாஜியோடு அதே ஆமா அதே கூட்டம் இன்றைக்கும் இருக்கு. அவர் ஆதரவாளர்கள் தொடர்ந்து இருக்காங்களே, அது என்ன அடிப்படையில் என்ன விசுவாசம்?
ஒரு வருஷம் அவர் தைரியமா நின்னாருங்க. ஒரு வருஷம் அவர் முந்நூற்றி அறுபது நாளுக்கு மேலே அவரை ஜெயிலில் வச்சாங்க. ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்கு கூட அவரை விடுதலை பண்ண. ஆக அதெல்லாம் வந்து தொண்டனுக்கு ஏதோ நிற்கிறா இருப்பார் நம்ம தலைவர்.
திமுகவுக்காக தீ குளிச்சிருக்காருன்னு சொல்லலாமா? இறங்கி திமுகவுக்காக தீ குளிச்சிருக்காருன்னு சொல்லலாம் இல்லையா?
அந்த அந்த செந்தில் பாலாஜியை வந்து இப்படி தான் கமெண்ட் அடிச்சாருன்னு கிடையாது ஸ்டாலின்.
ஓ
அவ்வளவு கமெண்ட் அடிச்சிருக்காரு.
ம்
senthilbalaji ஒரு ஊழல் பேருலாம் சொல்லியிருக்காரு. senthilbalaji இந்த பக்கம் வந்ததுக்கு பிறகு அவரை ஏற்றுக்கிட்டார். Karur அடிச்சு அந்த சைடு பூராத்தையும் விட்டு வாங்கிட்டார்கள்.
பழி வாங்காம விட மாட்டாங்களே, என்ன ஆனாலும் இல்லையா? bjp விடவே மாட்டாங்க இல்லையா?
அதுக்கு தான் அது அதனால தான் இவ்வளவு
விலை கொடுத்தது, இவ்வளவு பெரிய விலை.
நான் அப்பயே சொன்னேன், kn nehru, எ வ வேலு, முத்துசாமி நீங்கள்லாம் தயாராக இருங்கன்னு. அடுத்தது நீங்கள் தான்.
ம்
கடைசியில் பார்த்தா அமலாக்கத்துறை மேலேயும் நீதிமன்றம் நீ யாரு அப்படின்னு கேட்டுடுச்சு.
ம்
அவங்களாலையும் ஒன்று பண்ணுவாங்க. அதனுடைய விளைவு தாங்க பாஜக இப்போ வந்து மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்க வேண்டிய துர்பாகிய நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க.
ஓ ம்
மக்களை பார்த்து ஓட்டு கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு தென்னாட்டில் ஆள் இல்லை.
ம்
அதனால தான் அதிமுக வந்து ஒருங்கிணைக்கிற இதில் பண்ணிட்டு அவங்க வச்சு தான் நடத்தி ஆகும். அவங்க தான் பிரித்தாங்க. அப்பா நீ ஒன்றா சேர்ந்து என்னை காப்பாத்துன்றாங்க. அமித்ஷா தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் செங்கோட்டை எங்கோட்டம் எல்லாத்தையும் கூப்பிடுறாரு.
ம் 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 முப்பெரும் விழா என்ன பலனை கொடுக்கும்யா திமுகவுக்கு வர தேர்தல்?
ஒரு விளம்பரம் வரும், ஒரு விளம்பரம் வரும்.
விளம்பரம் தான் இல்லையா?
பல இதெல்லாம் மீடியாக்கள்லாம் அதை கவர் பண்ணும்.
ம்
நெகட்டிவோ பாசிட்டிவோ ஒரு கூட்டத்தை கூட்டுவாங்க.
ம் ம்
கூட்டி காட்டினாங்கன்னா அதை வந்து அதை வந்து பல ஊடகங்கள் மறைக்கலாம். இப்போ வந்து விஜய்க்கு கூட்டின கூட்டத்தை வந்து பெருசாக காட்டினீங்க.
ம் ம்
திருமாவளவன் போட்டார், இதை விட ரெண்டு பங்கு கூட்டம் எனக்கு வந்ததுன்ற அந்த படங்களை போட்டு ஊடகங்கள்ல இதெல்லாம் மறைச்சிங்க, இந்த ஆளுக்கு பின்னாடி போறீங்க அப்படின்னு காட்டினார்.
சரி சரி.
அவர் ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவர் நடத்துகிற கூட்டத்தில் பயங்கரமான கூட்டம் நின்றுச்சு, அதை அப்படியே போட்டார்.
ம் ம் ம்
இதோ விஜய்க்கு கூட்டினதை போல ஒன்றரை பங்கு கூட்டம்
ஆனா உள்ளபடியே கரூரை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் திரு senthil balaji அவர்கள் தான்.
senthil balaji நான் நடத்துறேன்னு சொல்லியிருப்பார்.
இவ்வளவுக்கு பிறகும் அதை எடுத்து நடத்துறாரு இல்லையா? என்ன நடந்தாலும்
அது அதை அதை வச்சு பாராட்ட வேண்டியதுதான். கொள்கை பிடிப்போ கொள்கை பிடிப்போ தெரியாது, எடுத்துக்கிட்ட வேலையை வந்து விடாம செய்கிறார்கள்,
சரி.
உழைப்பாளிங்கிறத காட்டுறாரு,
சரி சரி. திறமைசாலியும் கூட அதுல.
ஆ நிறைவேற்றி காட்டுறாரு. இப்போ இவ்வளவெல்லாம் நான் மீடியாவில் பேசுகிறேன், எனக்கு ஏன் ஒரு அங்கீகாரம் கிடைக்கல?
ஸோ
நான் எதையுமே நிரூபிக்கலை. ஃபீல்டில் நான் ஒன்றுமே நிரூபிக்கலை.
ஓ
ஃபீல்டில் ஒரு வேளை நிரூபிச்சிருந்தா எனக்கு ஒரு ஸ்டேட்டஸ் ஏதாவது ஒரு கட்சியில் கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கும். நீங்க எதை தேர்வு செய்வீங்க?
நான் போகிறதா இருந்தால் அப்பவே போயிருப்பேன். எனக்கு எம்ஜிஆர் பதவியெல்லாம் கொடுக்குறதா சொன்னேன்.
சரி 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 சரி.
அது நம்ம அப்போ தான் எனக்கு அரசியலில் வந்து பெருசாக இது இருக்காதுன்னு சில ஜோசியர்கள் சொன்னாங்க.
அதனால
எனக்கு பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு அதை நான் அதை பற்றி நான் கவலைப்பட்டுக்கல. ஜோசியத்தை அப்போ தான் நம்பினேன். மாணவர் நல வாரியம்னு ஒன்று ஆரம்பிக்கிறது ஆரம்பித்து டெவலப் பண்ணிட்டாங்க எம்ஜிஆர் ஆட்சியில்.
ம்
K K S S R Ramachandran தான் அதுக்கு தலைவராக அப்போ மந்திரியாக போட்டு அந்த நல வாரியத்துக்கு என்ன தலைவராக போடுறதா முடிவெடுத்தாச்சு.
ம் ஓ ம்
தென்னவன் கே கே எஸ்ஆர்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க,
ம்
தலைவர் ஒன்று போடுறதா முடிவு எடுத்துட்டாரு, பதவி ஏற்கிறதுக்கு ரெடியாக இரு அப்படின்னு.
ம்.
எனக்கு ஒரே இது, நான் அப்போ டாக்டராக ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை விட்டுட்டு இதை நம்பிட்டு போகிறதா என்ன ஆகுறது?
சரி.
சரி, அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், பேசாமல் இருந்துட்டேன்.
சரி.
ஜாதகமும் அதிர்ஷ்டங்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குதுங்கிறத நம்புறதுக்கு அதுதான் ஆதாரம்.
ம்.
நாளைக்கு கையெழுத்து போட போகிறாருங்கிறாங்க. நாளைக்கு ஒரு பதினோரு மணிக்கு ஃபைல் வைக்கிறாங்க, கையெழுத்து வந்துடும்.
ம். ம்.
நான் அடுத்த வாரம் போகலாம்.
ம்.
எல்லாம் மதுரையில் தான் ஃபங்க்ஷன்.
ம்.
மதுரையில் ஃபங்க்ஷனெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
ம்.
பொங்கல் விழாவெல்லாம் நடத்துறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். முந்தின நாள் இறந்து போயிட்டார். எம்ஜிஆரே இறந்து போயிட்டார். அதான் சொன்னாங்க, உனக்கு பதவி கொடுக்கணும்னு நினைச்சாரு, செத்து போயிட்டார். என்ன ராஜினா ஒன்று அதை நம்ம அதோட விட்டுட்டேன். இந்த வேலையே நமக்கு வராது.
தொடர்ந்து பேசலாமையா. நன்றிங்க, நன்றிங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.